வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் உலகத்தையே பாதிக்கிற தண்ணீர் பிரச்சனை. வெறும் தண்ணி பத்தல, தண்ணி பஞ்சோன்னு மட்டும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற சிக்கலான உண்மைகள் என்னென்ன, வாங்க அத பத்தி தான் இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
சரி, ஒரு நிமிஷம் சும்மா கற்பனை பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு இப்போ பயங்கரமா தாகம் எடுக்குது. உடனே போய் குழாயை திறக்கறீங்க. ஆனா அதுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வரல. எப்படி இருக்கும் அந்த நிலைமை?
நமக்கு இது ஒரு மோசமான கற்பனையா இருக்கலாம். ஆனா கோடிக்கணக்கான மக்களுக்கு இதுதான் நிஜம். அவங்களோட அன்றாட வாழ்க்கை. இது அவங்களுக்கு ஒரு தினசரி கனவு மாதிரி.
220 கோடி. இந்த நம்பரை சும்மா சொல்லல. உலகத்துல இத்தனை பேருக்கு, அதாவது 220 கோடி மக்களுக்கு பாதுகாப்பான குடித்தண்ணீர் கிடைக்கிறதில்ல. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியான ஒரு உண்மைன்னு.
தண்ணீர் கிடைக்காதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? பல பேருக்கு ஒரு குடம் தண்ணி பிடிக்கணும்னா அரை மணி நேரத்துக்கு மேல நடக்க வேண்டியிருக்கு. இது ஏதோ வசதி குறைவு பத்தின விஷயம் இல்ல, இது உயிர் வாழ்றதுக்கான போராட்டம்.
இந்த தண்ணீர் பிரச்சனைக்காக நம்ம கொடுக்கிற விலை என்ன? இதோட உண்மையான பாதிப்பு யார அதிகமா தாக்குது?
குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க, மாற்றுத்திறனாளிகள், இவங்க தான் இதனால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. குறிப்பா சொல்லணும்னா பெண்களும் பெண் குழந்தைங்களும் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
உலகம் முழுக்க பெண்களும் பெண் குழந்தைங்களும் ஒவ்வொரு நாளும் பல நூறு மில்லியன் மணி நேரத்தை தண்ணி எடுக்கிறதுக்காக மட்டுமே செலவு பண்றாங்க. அவங்க படிக்க வேண்டிய, வேலைக்கு போக வேண்டிய, இல்லனா அவங்க உடம்ப பாத்துக்க வேண்டிய அந்த விலை மதிப்பில்லாத நேரத்தை அவங்க இழந்துட்டு இருக்காங்க.
இதோட விளைவு ரொம்ப மோசமா இருக்கு. பாதுகாப்பில்லாத தண்ணியால வர்ற நோய்கள்னால மட்டுமே ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 14 லட்சம் பேர் இறந்து போறாங்க. நினைச்சு பாருங்க, இதுல பெரும்பாலான மரணங்களை நம்மால தடுத்திருக்க முடியும்.
சரி, இவ்ளோ பெரிய பிரச்சனைய ஏன் இன்னும் சரி பண்ண முடியல? வாங்க, இப்போ இதோட உண்மையான காரணங்கள் என்னன்னு பார்க்கலாம். இந்த பகுதியை கொஞ்சம் கவனமா கேளுங்க.
பொதுவா நாம என்ன நினைப்போம்? ஓ, உலகத்துல தண்ணி தீந்து போயிட்டு இருக்கு, அதான் பிரச்சனை அப்படின்னு தானே. ஆனா உண்மையிலே அதுதான் காரணமா?
இப்போதான் நாம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பிரச்சனை உலகத்துல போதுமான தண்ணி இல்லாதது இல்ல, அது ஒரு கட்டுக்கதை. நிஜம் என்னன்னா, இது ஒரு சமத்துவமின்மை பிரச்சனை. மோசமான உள்கட்டமைப்பு, அப்புறம் அரசியல், இதுதான் அசல் காரணம்.
தண்ணி கிடைக்காம போறதுக்கு உண்மையான காரணங்கள் இதோ பாருங்க. எல்லாருக்கும் சமமா தண்ணி கிடைக்காதது, உடைஞ்சு போன உள்கட்டமைப்புகள், அதை சரி பண்ணாம விடுறது, கட்டுக்கடங்காத மாசுபாடு, அப்புறம் அரசியல் பொறுப்பின்மை. சோ இது ஒரு இயற்கை சீற்றம் இல்ல, இது மனிதர்களாகிய நாமளே உருவாக்குன ஒரு நெருக்கடி.
பிரச்சனை ரொம்ப பெருசா இருந்தாலும் இதுக்கு தீர்வே இல்லைன்னு சொல்ல முடியாது. வாங்க, அடுத்த பகுதிக்கு போகலாம். இந்த வறட்சியிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு பாப்போம்.
ஆமா, நீங்க கேட்டது சரிதான். இந்த பிரச்சனைய நம்மால தீர்க்க முடியும். அதுக்கான தீர்வுகள் ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கு. இது ஒன்னும் நாம ஜெயிக்க முடியாத சவால் கிடையாது.
இங்க சில உறுதியான தீர்வுகள் இருக்கு. முதல்ல, நீடிச்சு நிலைக்கிற மாதிரி உள்கட்டமைப்பை உருவாக்கி அதை சரியா பராமரிக்கணும். ரெண்டாவது, ஒவ்வொரு ஊர்லயும் தண்ணிய சுத்திகரிக்க முதலீடு செய்யணும். மூணாவது, நம்ம ஆறுகள், ஏரிகள் மாதிரி இயற்கை நீர் ஆதாரங்களை பாதுகாக்கணும். நாலாவது, கழிவு நீரை சுத்திகரிச்சு பாதுகாப்பா மறுபயன்பாடு செய்யணும். அஞ்சாவது, புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பயன்படுத்தி கடல் நீரை குடிநீரா மாத்துறத ஆதரிக்கணும். எல்லாத்துக்கும் மேல நாம எல்லாரும் வெளிப்படையான நியாயமான தண்ணீர் கொள்கைகளை கொண்டு வரணும்னு அரசாங்கத்துக்கிட்ட கேட்கணும்.
கடைசியா இது நம்மள ஒரு ரொம்ப முக்கியமான கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. இது டெக்னாலஜி பத்தினதோ இல்ல பணம் பத்தினதோ மட்டும் இல்ல, இது நம்மளோட தேர்வு சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி.
இந்த மேற்கோளை கொஞ்சம் கேளுங்க. தண்ணீர் வறுமைங்கிறது வெறும் தாகம் மட்டும் இல்ல, அது நம்ம கிட்ட இருந்து தேர்வு செய்யும் வாய்ப்பை பறிக்கிறது. யோசிச்சு பாருங்க, தண்ணி இல்லாதப்போ உங்க வாழ்க்கைய, உங்க ஆரோக்கியத்தை, உங்க எதிர்காலத்தையே தேர்வு செய்யற வாய்ப்பை நீங்க இழந்துடுறீங்க.
இந்த பிரச்சனைய நாம உண்மையிலேயே சரி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா கண்டிப்பா நம்மளால முடியும். இது ஒட்டுமொத்தமா நாம சேர்ந்து எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. இது அரசியல் முன்னுரிமை சம்பந்தப்பட்ட விஷயம்.
அதனால இந்த கேள்வியோட நான் உங்களை விட்டுட்டு போறேன். சுத்தமான தண்ணீருங்கிறது ஒவ்வொரு மனுஷனோட அடிப்படை உரிமையா, இல்ல ஒரு சிலருக்கு மட்டும் கிடைக்கிற சலுகையா? நீங்க அடுத்த தடவை குழாயை திறக்கும்போது இத பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
Subscribe பட்டனை கிளிக் செய்து பெல்லை ஆக்டிவேட் செய்து எதையும் மிஸ் பண்ணாமல் இருங்கள்.